தமிழ் வாழ்க, தமிழர்கள் வாழ்க வளமுடன். உலகெங்கிலும் வாழும் தமிழர்களுக்காக சவூதி தமிழ் மீடியாவின் தலைப்புச் செய்திகள். உம்ரா நிகழ்வினை வெற்றிகரமாக நடத்திய பாதுகாப்பு பணியாளர்களுக்கு உள்துறை அமைச்சர் பாராட்டு. ஃபியூச்சர் ஏவியேஷன் போரம் நிகழ்வை மே மாதம் சவுதி அரேபியா நடத்த உள்ளது. ரமதான் மாதத்தில் இரண்டு புள்ளி ஐந்து மில்லியனுக்கும் மேலான பார்வையாளர்களின் வருகையை கண்ட ஜித்தா நகரம். ஜித்தாவில் நடைபெற்ற பெருநாள் தொழுகையில் திரளாக ஒன்று திரண்ட சமுதாய சொந்தங்கள். விரிவான செய்திகள். உம்ரா பருவத்தில் பாதுகாப்பு மற்றும் நிறுவன திட்டங்களை வெற்றிகரமாக செயல்படுத்திய உள்துறை அமைச்சக அதிகாரிகளுக்கு இரண்டு புனித மசூதிகளின் பாதுகாவலர் மன்னர் சல்மான் மற்றும் பட்டத்து இளவரசர் முகமது பின் சல்மான் ஆகியோரின் வாழ்த்துக்களை சவுதி உள்துறை அமைச்சர் இளவரசர் Abdul Aziz bin Saud bin Naif தெரிவித்தார். ரியாதில் மூத்த அதிகாரிகள் மற்றும் பாதுகாப்புத்துறை தலைவர்களுடனான சந்திப்பில் இளவரசர் அப்துல் அசீஸ் அமைச்சகத்தின் திட்டங்களை நிறைவேற்றுவதில் தலைமையின் முக்கிய பங்கை எடுத்துரைத்தார். பாதுகாப்பு நடவடிக்கைகளை மேம்படுத்துவதில் அரசு நிறுவனங்களுக்கிடையேயான ஒத்துழைப்பின் முக்கியத்துவத்தையும் தொழில்நுட்பம் மற்றும் செயற்கை நுண்ணறிவு பயன்பாடுகளின் தாக்கத்தையும் அவர் வலியுறுத்தினார். சவுதி அரேபியா முழுவதும் குடிமக்கள், குடியிருப்பாளர்கள் மற்றும் பார்வையாளர்களுக்கு அமைதி மற்றும் பாதுகாப்பை பேணுவதில் அவர்களின் அர்ப்பணிப்பு மற்றும் முயற்சிகளுக்காக இளவரசர் அப்துல் அசீஸ் பாதுகாப்பு பணியாளர்களை வாழ்த்தினார். ஃபியூச்சர் ஏவியேஷன் போரம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கின் மூன்றாவது பதிப்பு மே இருபது முதல் இருபத்தி இரண்டு வரை ரியாந்தில் உள்ள இரண்டு புனித மசூதிகளின் பாதுகாவலரான மன்னர் சல்மான் பின் அப்துல் அசீஸின் ஆதரவின் கீழ் சிவில் விமான போக்குவரத்து பொது ஆணையம் நடத்த தயாராகி வருகிறது. சர்வதேச விமான நிறுவனங்களின் தலைவர்கள் மற்றும் விமான போக்குவரத்து அதிகாரிகள் உட்பட சுற்றுச்சூழலை தொடர்வதில் விமான போக்குவரத்து மற்றும் சிவில் விமான போக்குவரத்து துறை எதிர்கொள்ளும் சிக்கல்களை பற்றி விவாதிக்க ஐயாயிரத்திற்கும் மேற்பட்ட அதிகாரிகள் பங்கேற்பதால் இந்த மன்றம் விமானத்துறையில் மிகப்பெரிய சர்வதேச கூட்டமாக தயாராக உள்ளது. ஃபாஃப் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மத்திய கிழக்கில் சவுதி அரேபியாவை முதன்மையான தளவாட மையமாக நிறுவுவதையும் நாட்டின் மூலோபாய விமான நோக்கங்களை அடைவதற்கான முயற்சிகளை மேம்படுத்துவதையும் நோக்கமாக கொண்டுள்ளது. நாடுகளின் தலைவர்கள், சர்வதேச விமான நிறுவனங்களின் தலைமை நிர்வாக அதிகாரிகள், உற்பத்தி நிறுவனங்களின் தலைவர்கள், விமான நிலைய நிர்வாகிகள் மற்றும் தொழில் முன்னோடிகளின் ஒருங்கிணைப்புடன் இந்த மன்றம் செயல்படும். மன்றத்தின் இரண்டாவது பதிப்பு அறுபது நாடுகளின் பிரதிநிதிகளின் பங்கேற்பு, ஐம்பத்தி இரண்டு ஒப்பந்தங்கள் மற்றும் புரிந்துணர்வு ஒப்பந்தங்களை உருவாக்குதல் மற்றும் நூற்று பதினாறு இருதரப்பு சந்திப்புகளை எளிதாக்குதல் உள்ளிட்ட குறிப்பிடத்தக்க சாதனைகளை கண்டது.
புனித ரமதான் மாதத்தில் இரண்டு புள்ளி ஐந்து மில்லியன் பார்வையாளர்களின் வருகையை ஜித்தா மாவட்டம் கண்டுள்ளது. அறுநூறுக்கும் மேற்பட்ட துப்புரவு இயந்திரங்கள் மற்றும் கருவிகளை பயன்படுத்தி தூய்மை மற்றும் ஒழுங்கை பராமரிக்க எண்ணூற்று முப்பதுக்கும் மேற்பட்ட ஊழியர்கள் இரண்டு லட்சத்து ஐம்பதாயிரத்திற்கும் மேற்பட்ட வேலை நேரங்களை வழங்கினர். மாவட்டத்தின் துப்புரவு முயற்சிகள் தினசரி சராசரியாக ஐயாயிரம் பயனர்களுக்கு சேவை செய்யும் பொது கழிப்பறைகளின் பயன்பாடு அதிகரித்தது. ஆயிரத்து தொள்ளாயிரம் டன் கழிவுகள் மற்றும் எழுபது டன் அட்டை பலகைகள் ஐநூற்று ஐம்பதுக்கும் மேற்பட்ட கழிவு பரிமாற்ற செயல்பாடுகள் மூலம் செயலாக்கப்பட்டு அகற்றப்பட்டன. இது தோராயமாக மூன்று லட்சத்து எண்பதாயிரம் பைகள் கழிவுகளுக்கு சமம். மாவட்டம் முழுவதும் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட பாதுகாப்பு பணியாளர்கள், எட்டு விரைவு நடவடிக்கை குழுக்களும் ஆறு ஆம்புலன்ஸ்கள் அவசர காலத்துக்கு உதவுவதற்காக ஈடுபடுத்தப்பட்டது. கூட்டத்தை பதினான்கு இடங்களில் முன்னூற்று ஐம்பது அமைப்பாளர்கள் திறமையாக நிர்வகித்தார்கள். கடந்த பத்து நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜித்தாவில் மிக சிறப்பாக அசீசியா இஸ்லாமிய அழைப்பு மையம் மற்றும் இந்தியன் வெல்ஃபேர் போரம் நடத்திய ஈகை பெருநாள் தொழுகையில் அறுநூற்று ஐம்பதுக்கும் மேற்பட்ட சகோதர சகோதரிகள் கலந்து கொண்டனர். இதில் உஸ்தாத் முகமது ரியாசுதீன் அசீசி அவர்கள் ரமதானில் செய்த இபாதத்துகள் போன்று ரமதானுக்கு பிறகும் முஸ்லிம்கள் செய்ய வேண்டும் என்று வலியுறுத்தி தமிழில் குத்பா உரையாற்றினார். நகரத்தை விட்டு முப்பது நிமிடம் தூரம் இருந்தும் தொழுகை ஆரம்பிப்பதற்கு அரை மணி நேரத்திற்கு முன்பே பெரும் திரளில் மக்கள் கூடி தக்பீர் சொல்லியதும் தொழுகை முடிந்து ஒருவருக்கொருவர் பெருநாள் வாழ்த்துகள் கூறி இனிப்புகள் பரிமாறிக்கொண்டதும் தாயக பெருநாளை நினைவுபடுத்தியது. இன்றைய வர்த்தக செய்தி. சவுதி ரியாலுக்கு நிகரான இந்திய ரூபாயின் ஆன்லைன் மதிப்பு ரூபாய் இருபத்தி இரண்டு புள்ளி இரண்டு எட்டு, ஸ்ரீலங்கா ரூபாயின் ஆன்லைன் மதிப்பு ரூபாய் எழுபத்தி ஒன்பது புள்ளி ஐந்து ஆறு, அமெரிக்க டாலருக்கு நிகரான இந்திய ரூபாயின் மதிப்பு ரூபாய் எண்பத்து மூன்று புள்ளி ஐந்து ஐந்து, அதுபோல் இலங்கை ரூபாயின் மதிப்பு ரூபாய் இருநூற்று தொன்னூற்றி எட்டு புள்ளி மூன்று ஆறு, ஒரு யூரோவுக்கு நிகரான அமெரிக்க டாலர் ஒன்று புள்ளி பூஜ்ஜியம் ஏழு என்ற மதிப்பில் உள்ளது. இனி இன்றைய தங்க விலை நிலவரத்தை பார்ப்போம். சவுதி அரேபியாவில் இருபத்தி இரண்டு கேரட் ஒரு கிராம் இருநூற்று அறுபத்தி ஒன்பது ரியால்கள், ஒரு பவுன் இரண்டாயிரத்து நூற்று ஐம்பத்தி இரண்டு ரியால்கள். இந்தியாவில் இருபத்தி இரண்டு கேரட் தங்கம் ஒரு கிராம் ரூபாய் ஆறாயிரத்து அறுநூற்று ஐம்பது என்ற அளவிலும் ஒரு பவுன் ரூபாய் ஐம்பத்து மூன்றாயிரத்து இருநூறுக்கும் விற்கப்படுகிறது.
நேயர்களே, புதிய செய்திகளுக்காக சவுதி தமிழ் மீடியாவுடன் இணைந்திருங்கள். இன்றைய செய்திகளை உங்களுக்காக வாசித்தளித்தவர் நான் முகமது இஸ்மாயில்.
அன்பு தமிழ் உறவுகளே, எங்கள் சேவை மேம்பட உங்களின் கருத்துக்களை கமெண்ட் செய்யுங்கள். தினந்தோறும் எங்கள் செய்திகள் உங்களை வந்தடைய எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை அழுத்தி அதில் ஆல் என செலக்ட் செய்யுங்கள். மேலும் நீங்கள் அறிந்து கொண்ட செய்திகளை உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் செய்து உதவுங்கள். நன்றி. மீண்டும் சந்திப்போம் புதிய செய்திகளுடன்.